பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்கங்க. வந்தோடனே வீட்டில் சாப்பிட விட்டுட்டு சரி வாங்க காட்டு வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், கதவை கூட திறக்க விட மாட்டேங்குது. வந்து நல்லா ஜாலியாக மேலே மேலே தவிக்கிட்டு இருக்கு அந்த ப்ரௌனி. வண்டியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை இருக்குல்லங்க, அதில் வந்து அந்த தோகையெல்லாம் சீச்சிட்டு அந்த வரிச்சை தாங்க எடுத்துகிட்டு வந் வந்துட்டுருக்காங்க. அது எதுக்காகன்னா நம்ம வந்து பின்னாடி வந்து வேலி வந்து முள்ளை போட்டு அடைச்சி வச்சுருந்தோம். அது பார்த்தா முள் வந்து மழை பெய்யுறது இதனால அப்படியே எல்லாமே அமுங்கி போச்சு, ரொம்ப இல்லை. அதனால சரி இதை வந்து வேலி மாதிரி அப்படியே கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொன்னாங்கங்க. அந்த தாத்தா எல்லா தொகையிலையும் உள்ளதெல்லாம் அந்த மட்டையில் இருக்கிற தொகையெல்லாம் சீச்சிட்டு வண்டியில் எடுத்து போட்டாங்க. இது எங்கள் வீட்டுக்காரர் ஏற்றி வந்துட்டுருக்காங்கங்க. சரி நம்ம நட்ட பூக்கண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நல்லா தாங்க இருக்குது. ஒரு ரெண்டே ரெண்டு கண்டு தாங்க பட்டு போயிருந்துச்சு. மற்றபடி எல்லாத்துலேயுமே நல்லா தழைஞ்சிருக்குங்க. என் மகன் கொய்யா மரத்தில் ஏற ஆரம்பிச்சிட்டான். ஏறிட்டு மரத்தில் காய் எதுவும் உழுப்பிக்கிட்டு விழுகுதா என்னன்னு பார்க்குறான். இதுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பழம் இருந்துச்சுங்க. பிள்ளைங்க அதை தான் தேடி தேடி அது ஒரு விளையாட்டாக அவங்களுக்கு பிடிச்சிக்கிருச்சு. போய் போய் ஒவ்வொன்றையும் தேடி தேடி அந்த இது ஒரு ஜாலியாக எங்கெங்கே பழம் இருக்குது காய் இருக்குதுன்னு பார்த்து இன்ட்ரெஸ்ட்டாக அப்படிங்கிறத அதை ஒரு விளையாட்டாகவே நினச்சிட்டாங்கங்க. நல்லா ஜாலியாக இங்கே கூப்பிட்டு வந்தாலே நல்லா என்ஜாய்மெண்ட்டுக்கு குறைச்சில்லைங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க பிள்ளைங்க. அதை பாருங்கள், நீங்களே எல்லா பேரும் பாருங்கள். சூப்பராக இருந்தால் அங்கே இருக்குது, அங்கே ஒரு காய் இருந்துச்சு, சரி அதை பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கினோம். நெருக்கி ஒரு ஒரு கிலோ அளவுக்கு ஒன்றரை கிலோ அளவுக்கு கூட வந்துடுதுங்க பழம் காய். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்துடுது. நம்ம கொய்யா பழத்தை சாப்பிட்றாங்களோ இல்லையோ அதை ஏறி பிடுங்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஜாலி. நல்ல பொழுதும் போயிருங்க பிள்ளைகளுக்கு. வீட்டுக்குள்ளேயே அங்கே அடைச்சே வைக்காமல் இங்கேயும் அப்பப்போ கூட்டிகிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்குமே மனசுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸாக நல்லா தெரியும். இந்த வீட்டுக்கு வந்தாலே நல்லா போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கொஞ்சம் இருட்டோடு போயிட்டு நைட் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ருவோங்க நாங்கள் பாட்டுக்க. ஒவ்வொன்றா பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு மாங்காய் சீசன் இல்லைங்க, இல்லைன்னா அவ்வளோதான் காய்ச்சி தள்ளிருங்க. மாங்காவை பிடுங்கி அவ்வளோதான், அதுக்கு நிறைய இருக்கும் மாங்காய்லாம். பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே மணி மூணு தாங்க ஆகுது. ஒரு மாதிரி மேகமூட்டமாக காற்றெல்லாம் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை வர போகிற மாதிரி இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அப்படியே பார்த்தோங்க. பாருங்கள் எப்படி அடிக்குது காற்று, பயங்கரமாக இருந்துச்சுங்க. அப்படியே குளு குளுன்னு மழை தான் பெய்ய போகுது இன்னைக்கு, ஒன்றும் வேலை நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அங்கே பாருங்கள் லவா பழம் ஃபுல்லாக காற்றுலலாம் கீழே விழுகிறத அங்கே பாருங்கள் எவ்வளோ இது விழுந்து கிடக்கு.
துவக்கிறதுனால பிள்ளைங்க அவ்வளோவா ரொம்ப சாப்பிட மாட்டேங்குதுங்க. இல்லைன்னா இதெல்லாம் காலியாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த பழத்தில். இல்லைன்னா நேரம் ஒன்று கூட இருக்காது இந்த இடத்துல. இங்கே பாருங்கள், மரம் பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கு காற்றுல. ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி அமுதன் வாயில் போடுறாரு. என் மகளும் ஒன்று சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு இப்போ போடுதுங்க. இந்த மிஷின் என்னென்னா, இது வந்து தென்னை மரம், இதுக்கு வந்து குழி போடுற மிஷினாங்க. எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோங்க. நல்லா ஃபஸ்ட்டு எப்படி போடுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க இந்த அண்ணனும் இந்த தம்பியும். ரொம்ப ஈஸியாக இங்கே பாருங்கள், பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட்லேயே ஒரு குழியை போட்டுருதுங்க. ஒருத்தவங்க இப்போ தென்னை மரம் ஊண்டணுன்னா ஒரு குழியை போடுறதுக்கு கடப்பாரைட்ட குத்தி மம்பட்டிட்ட அள்ளி போட்டு அவ்வளோ வேலை இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்ட்லேயே வேலை முடிஞ்சு போயிடுது. இதில் என் மக மரம் ஏறி விளையாண்டு பார்க்குதுங்க. நீ மட்டுமா மரம் ஏறுவ, அந்த நானும் தான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மகளும் வந்து ஏறி ஏறி பார்க்குதுங்க. என் மகன் என்ன பண்ணுறான்னா, அங்கிட்டு ஒரு காஞ்சு போன பீக்கங்காய் இருந்துச்சுங்க. அந்த பீக்கங்காயில் உள்ள விதையெல்லாம் எடுத்து குழியை தோண்டி வச்சிட்ருக்காங்க. அப்போ சரி எங்களுக்கு பசிச்சிருச்சு, பப்ஸும் டீயும் வாங்கிட்டு எங்கள் ப்ரௌனிக்கு வந்து பன்னு வாங்கி போட்டோங்க. வரும்போது சாப்பாடு கொண்டுட்டு வரல நான், அதனால் பன்னு வாங்கி போட்டுட்டோங்க. இங்கே பாருங்கள் எப்படி அழகாக குழி போடுதுன்னு. ஒரு நிமிஷம்தான், ஒரு நிமிஷமே அதிகம், செகண்ட்ஸ் கணக்கு தான் வருது. அவ்வளோதான். கயிறை பிடிச்சி வரிசையாக அப்படியே வரிசையாக கண்டு வைக்கிறதுக்காக போட்டுட்ருக்காங்க. இதை போட்டுட்டு கண்டு இன்னும் தோண்டி எடுத்துகிட்டு வரலங்க. ஊரில் போய் தோண்டி எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வந்து வைக்கணும். இங்கே பாருங்கள், ஒரே சமமாக கரெக்டாக எப்படி அழகாக தோண்டி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக. கண்டு எடுத்த பிறகு கண்டு வைக்கிற வீடியோ வந்து போடுறேங்க. எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். வரிசையாக எவ்வளோ இடம் இருக்கோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி சரு சரு சருன்னு போட்டுகிட்டே போயிட்டே இருக்காங்கங்க. ஜஸ்ட்டு நம்ம அந்த இடத்துல பிடிச்சா போதும், அழுத்த கூட தேவையில்லைன்னு சொன்னாங்க. ஜஸ்ட்டு பிடிச்சா மட்டும் போதும்னு சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு, அந்த கிரில்லு மாதிரி இருக்குல்லங்க, சின்ன சைஸு இது. இது எதுக்காகன்னா அப்படியே அந்த முள் ஓரமாக நான் சொன்னேன் இல்லைங்க, வேலி மாதிரி போடணும்னு. இப்போ அந்த மஞ்சனத்தி மரம் அதெல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க. அந்த அந்த சைஸுக்கு ஊன்றதுக்கு இதில் போட்டுட்ருக்கோங்க.
இது வந்து மறுநாள் ஆயிடுச்சு. திரும்பியும் நாங்கள் வந்தோம். பிள்ளைங்களுக்கு லீவுனால சரின்ட்டு கூட்டிகிட்டு வந்தேன் பிள்ளைங்களை. என் மகன் ஏதோ குழியை தோண்டிகிட்டு இருக்காங்க. திரும்ப பழையபடி கொய்யாக்காவை பிடுங்க ஆரம்பிச்சிட்டான். வந்தோடனே எங்கே கொய்யாப்பழம் இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குதுன்னு பார்த்து ஒரு ரவுண்டிங் தான் அடிச்சிடுறது பிள்ளைங்க. இது வந்து ரோஸ் கொய்யாப்பழங்க. அதான் என் மகனுக்கு கேட்டால அந்த கொப்பை வந்து நான் வளைச்சி கொடுத்தேன், நீ ஏன் பிடுங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தாத்தா வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த தென்னை வரிச்சை அப்படியே நல்லா நீட்டாக கட்டிக்கிட்டே வர்றாங்கங்க அந்த தாத்தா. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்து அதுலேயே அப்படியே குறுக்க குறுக்க கட்டுறது மாதிரி வரிசையாக பின்பக்கம் ஃபுல்லாக அப்படியே நல்லா கோழி எனலுக்கு மரத்தில் உட்காந்துருக்கு. என்னைய பார்த்துட்டோன்னே பறந்துருச்சு.
பிடிச்சு பொரிச்சாலும் பொரிச்சிருவாங்கன்னு தெரிச்சுக்கிட்டு ஓடுதுங்க.
வேறு மரத்தில் வந்து கொய்யாக்காய் இருக்கான்னு சொல்லி பார்த்தோங்க. அது மேலே இருந்துச்சு. அதை வந்து பிள்ளைங்க என்னை பிடுங்கிடுவாங்க. இன்னொரு மரம், இன்னொரு மரத்துலேயும் அங்கிட்டு என் மகன் மேலே ஏறியே பிடுங்கிருச்சு. அதில் ஒரு ரெண்டு பழம் மரத்துலேயும் நல்லா பழுத்து இருந்துச்சு. ஒன்று வந்து இது காய்ங்க, நான் இது நான் பிடுங்கினேன், இது காய். ரெண்டு பழம் இருந்துச்சு. அதில் ஒன்றில் வந்து அணில் கொறிச்சு வச்சிருச்சு, ரெண்டில் ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.